கல்வி நம்ம எல்லாருக்கும் எவ்வளவு முக்கியம்னு சொல்லி தெரிய வேண்டியதில்லை கல்வியை நம்ம கிட்ட இருந்து சிஸ்டமிக்கா எடுக்கிறதுக்கு ஒரு வேலை நடக்குதுன்னும் போது அதை எப்படி எதிர்க்கணும் அதை எதிர்கொள்ளணுன்றது இந்த நாலு வருஷத்தில் நடந்திருக்கிறது இந்த வருஷம் சேர்ந்த அந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை இருக்கு இல்லையா அது எனக்கு ரொம்ப நெகிழ்வாக இருந்தது நாம வந்து கல்வியில் நாம ஒரு பெரும் பாய்ச்சலை கண்டுகிறோன்னு தான் எனக்கு சொல்லணும்னு தோணுது நாம் அங்கே போயிடக்கூடாதுன்றதுக்கு அவ்வளோ வேலைகள் நடக்குது ஆனாலும் நம்ம அங்கே போவோம் எப்படி போக வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும்னு செய்கிற ஒரு ஒரு செயல் சினிமா மேடைகளில் மட்டுமே பேசுகிற எனக்கு இது ஒரு பெரிய மேடை கொஞ்சம் தயக்கமாக இருக்குது தமிழ்நாடு முதல்வர் ஐயாவுக்கும் தெலுங்கானா முதல்வர் ஐயாவுக்கும் தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்களுக்கும் அமைச்சு வணக்கம் உங்கள் எல்லாருக்கும் வணக்கம் கல்வி நம்ம எல்லாருக்கும் எவ்வளவு முக்கியம்னு சொல்லி தெரிய வேண்டியதில்லை தமிழ்நாட்டில் எப்போதுமே கல்விக்கு முக்கியத்துவம் இருந்திருக்கு அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலும் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்க அது ஐம்பது வருஷமா தமிழ்நாட்டில் தொடர்ந்து கல்விக்காக நடந்த வேலை அது இப்போ கல்வியை நம்ம கிட்ட இருந்து சிஸ்டமிக்கா எடுக்கிறதுக்கு ஒரு வேலை நடக்குதுன்னும் போது அதை சிஸ்டமிக்காவே எப்படி எதிர்க்கணும் அதை சிஸ்டமிக்கா எப்படி எதிர்கொள்ளணும்ன்றது தான் இந்த நாலு வருஷத்துல நடந்திருக்கிறது குறிப்பா இந்த மேடையில் நாம பார்த்த அந்த உயர் கல்வி இந்த வருஷம் சேர்ந்த அந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை இருக்கு இல்லையா அது எனக்கு ரொம்ப நெகிழ்வா இருந்தது நாம் வந்து ஒரு உண்மையிலேயே கல்வியில் நாம் ஒரு பெரும் பாய்ச்சலை கண்டிருக்கிறோன்னு தான் எனக்கு சொல்லணும்னு தோணுது இது சாதாரண விஷயம் இல்லை ஏன்னா நாம் அங்கே போயிடக்கூடாதுன்றதுக்கு அவ்வளோ வேலைகள் நடக்குது ஆனாலும் நம்ம அங்கே போவோம் எப்படி போக வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும்னு செய்கிற ஒரு ஒரு செயல் ரொம்ப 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 நன்றிக்குரியது நாம் வந்து ரொம்ப இந்த அந்த அந்த மாணவர்கள் போல நாம் எல்லாருமே ரொம்ப நன்றியோடு இருக்கணும் அண்டு எல்லாரும் சொன்னது போல காலை உணவு ரொம்ப முக்கியம் பள்ளியில் அது கிடைக்கிறது போது அதுக்காகவே பள்ளிக்கு வர்றவங்க இருக்காங்க பள்ளியோடு நின்றுடாமல் பல பேர் வந்து பள்ளியோடு நிறுத்திடுறாங்க ஆனால் இப்போ இந்த இந்த இயர் ஸ்கூல் டு காலேஜ் டிரான்சிஷன் வந்து அவ்வளவு அது ரெண்டு படங்க அதிகமாக இருக்குன்றாங்க அந்த அளவுக்கு திட்டங்களும் ஊக்கமும் அதை செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு ஒரு குழுவும் இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்க ஒரு பெரிய பலம் அது ரொம்ப ரொம்ப நன்றி முதல்வருக்கு ரொம்ப நன்றி இந்த அரசுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்த கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி கொஞ்சம் பதட்டமாக இருக்க நன்றிங்க நன்றி அனைவருக்கும் நன்றி சி சினிமா மேடைகளில் மட்டுமே பேசுகிற எனக்கு இது ஒரு பெரிய மேடை கொஞ்சம் தயக்கமாக இருக்குது தமிழ்நாடு முதல்வர் ஐயாவுக்கும் தெலுங்கானா முதல்வர் ஐயாவுக்கும் தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்களுக்கும் அமைச்சர்கள் அனைவருக்கும் வணக்கம் உங்கள் எல்லாருக்கும் வணக்கம் கல்வி நம்ம எல்லாருக்கும் எவ்வளவு முக்கியம்னு சொல்லி தெரிய வேண்டியதில்லை தமிழ்நாட்டில் எப்போதுமே கல்விக்கு முக்கியத்துவம் இருந்திருக்கு அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலும் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்க அது ஐம்பது வருஷமாக தமிழ்நாட்டில் தொடர்ந்து கல்விக்காக நடந்த வேலை அது இப்போ கல்வியை நம்ம இருந்து சிஸ்டமிக்காக எடுக்கிறதுக்கு ஒரு வேலை போது அதை சிஸ்டமிக்காகவே எப்படி எதிர்க்கணும் அதை சிஸ்டமிக்காக இப்படி எதிர்கொள்ளணுன்றது தான் இந்த நாலு வருஷத்தில் நடந்திருக்கிறது குறிப்பாக இந்த மேடையில் நாம் பார்த்த அந்த உயர்கல்வி இந்த வருஷம் சேர்ந்த அந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை இருக்கு இல்லையா அது எனக்கு ரொம்ப நெகிழ்வாக இருந்தது நாம் வந்து ஒரு உண்மையிலேயே கல்வியில் நாம் ஒரு பெரும் பாய்ச்சலை கண்டிருக்கிறோன்னு தான் எனக்கு சொல்லணும்னு தோணுது இது சாதாரண விஷயம் இல்லை ஏன்னா நாம் அங்கே போயிடக்கூடாதுன்றதுக்கு அவ்வளோ வேலைகள் நடக்குது ஆனாலும் நம்ம அங்கே போவோம் எப்படி போக வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும்னு செய்கிற ஒரு ஒரு செயல் ரொம்ப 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 நன்றிக்குரியது நாம வந்து ரொம்ப அந்த அந்த மாணவர்கள் போல நாம எல்லாருமே ரொம்ப நன்றியோடு இருக்கணும் அண்டு எல்லாரும் சொன்னது போல காலை உணவு ரொம்ப முக்கியம் பள்ளியில் அது கிடைக்கிறதுன்னு போது அதுக்காகவே பள்ளிக்கு வர்றவங்க இருக்காங்க பள்ளியோடு நின்றுடாமல் பல பேர் வந்து பள்ளியோடு நிறுத்திடுறாங்க ஆனால் இப்போ இந்த இந்த இயர் ஸ்கூல் டு காலேஜ் டிரான்சிஷன் வந்து அவ்வளவு அது ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்குன்றாங்க அந்த அளவுக்கு திட்டங்களும் ஊக்கமும் அதை செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு ஒரு குழுவும் இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்க ஒரு பெரிய பலம் அது ரொம்ப ரொம்ப நன்றி முதல்வருக்கு ரொம்ப நன்றி இந்த அரசுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்த கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி கொஞ்சம் பதட்டமாக இருக்கேன் நன்றிங்க நன்றி அனைவருக்கும் நன்றி